சீர் கண்ணபுரத்துறை அம்மானை கொண்ட சீர் தொண்டன் கலியனொளி மாலை.
பண்ணாய் பாடும் அடியவர்க்கெஞ்ஞான்றும் அண்டம் போய் ஆட்சி அவருக்கு
கண்ட சீர் கண்ணபுரத்துறை அம்மானை கொண்ட சீர் தொண்டன் கலியனொளி மாலை.
பண்ணமாய் பாடும் அடியவர்க்கெஞ்ஞான்றும் அண்டம் போய் ஆட்சி அவருக்கு
அளித்தருளாய் வாய்க்க தமியேற்கு ஊழிதோர் ஊழி ஊழி மாகாயாம் பூக்கள் மேனி நான்கு தோள் பொன்னாழி கையனெம்மான்.
நீக்குமில்லா அடியார்தம் அடியார் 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 கோக்கல் அவருக்கே குடிகளாய் செல்லும் நல்ல கோட்பாடு.
வாய்க்க தமியேற்கு ஊழிதோர் ஊழி ஊழி மாகாயாம் பூக்கள் மேனி நான்கு தோள் பொன்னாழி கையனெம்மான்.
நீக்குமில்லா அடியார்தம் அடியார் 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 எம் கோக்கல் அவருக்கே குடிகளாய் செல்லும் நல்ல கோட்பாடு.
நல்ல கோட்பாட்டுலகங்கள் மூன்றிலுள்ளும் தான் நிறைந்த அள்ளிக் கமலக்கண்ணனை அந்தணன் குருகூர்ச் சடகோபன்.
சொல்லப்பட்ட ஆயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட வென்றி மக்களே.
நல்ல கோட்பாட்டுலகங்கள் மூன்றிலுள்ளும் தான் நிறைந்த அள்ளிக் கமலக்கண்ணனை அந்தணன் குருகூர்ச் சடகோபன்.
சொல்லப்பட்ட ஆயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட வென்றி
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா.
உன் சேவடி.
மதுரையில் மடபிரான் கோதை சொன்ன
சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாவே இங்கே பரிசளிப்பார் இரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று
வெண்ணுலான் சடையினானும் பிரமனை முன்னைக் காண்பான். எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெல்கி நிற்ப.
விண்ணுளார் வியப்ப வந்து ஆனை கண்டு அருளை ஈந்த கண்ணானா உன்னை என்னோ கலைகன
கருதுவாரே. சடையினானும் பிரமனை முன்னைக் காண்பான். எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெல்கி நிற்ப.
விண்ணுளார் வியப்ப வந்து
ஆனை கண்டருளை ஈந்த கண்ணனா
உன்னை என்னோ
கமலை மால் யானை கொண்ட கண்ணனை அரங்கமாலை.
சூல தொண்டாய சொல் தொண்டரடி பொடி சொல் இளைய பொன் கவிதை ஏலும் எம்பிரான்
தவளமாட மதுரை மாநகரந்தன்னுள் தவளைமால் யானை கொன்ன கண்ணனை அரங்கமாலை.
துவள தொண்டாய தொல்சேர் தொண்டரடி பொடி சொல் பொன் கவிதை ஏலும் எம்பிரான்
இளைய நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டாக மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையை
மாட்டினாய் உன்னை என் நெஞ்சத்திருந்தமை காட்டினாய் கண்ணபுரத்துறை அம்மானே.
நாட்டினாய் என்னை.